வணக்கம். கதாநாயகனுக்கு 67 ரூபா 50 பைசா சம்பளம், கதாநாயகிக்கு 45 ரூபா சம்பளம். எந்த படத்துலன்னு பதிவு போட்டிருக்கு இல்லையா? இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க. இது நடந்தது 1941இல் ஏவி மெய்யப்ப செட்டியார் எடுத்த இந்த சபாபதி படம்னு ஒன்று வந்துச்சு இல்லையா, அங்கே தான் இந்த நடந்த கூத்து இது. பம்மல் சம்பந்த முதலியார் அப்படியே ஒரு புகழ்பெற்ற நாடக ஆசிரியர் இருக்காருங்க. அவர் எழுதின முழு நீள நகைச்சுவை நாடகம் இது. அந்த நாடகத்தை பார்த்து ரசித்த ஏவி மெய்யப்ப செட்டியார் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பாகஸ்தர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தரை சேர்த்துக்கிட்டு இந்த படத்தை எடுத்துருக்கிறார். எடுக்கும்போது அவரே முதல்ல எடுத்த முழு நீள காமெடி திரைப்படம்னா முதல்ல நகைச்சுவை கலந்து முழு திரைப்படம்னா இந்த படம் தாங்க சொல்லணும். இந்த படத்தினுடைய சிறப்பு என்னென்னா, இன்றைக்கி போட்டால் கூட டிவியில் முழுக்க ரசிக்க முடியுது. சிரிப்பு, நல்ல சிரிப்பு காட்சி நிறையா இருக்குது. ராமச்சந்திரன் ஒருத்தர் ஹீரோ நடிச்சுக்கிறார் இல்லையா, அவர் தான் இந்த 67 ரூபா 50 பைசா சம்பளம் வாங்கின ஹீரோ. ஆனால் அவர் வந்து அவருக்குன்னு ஒரு தனியான ஒரு டைலாக் டெலிவரி டைமிங்கு ஒரு ஆக்டிங் இருக்குது. அந்த நடிப்பு இந்த கதைக்கு நல்லா எடுபட்டுருச்சு. அவர் வந்து ஒரு படிக்கிற ஒரு கதாநாயகன், அதாவது ஒரு மக்கு பையன். அவர் வந்து ஒரு வேலையாளர் கூட இருப்பார், காளியன் ரத்னன் ஒரு நடிகர். அந்த சென்னை பாஷை பேசின்னு அவர் கூட இருப்பார். ஒரு எஜமானும் வேலைக்காரன் சேர்ந்து அடிக்கிற கூத்து தான் இந்த சபாபதி படம். நிறைய நகைச்சுவைகள் இன்றைக்கி கூட ரசிக்கிற மாதிரி இருக்கும். இந்த தூங்கும்போது தாலி கட்டுன்னு ஐடியா கொடுப்பார் ஹீரோ. அந்த நகைச்சுவை வந்து அடியாளுக்கு, தன்னுடைய வேலைக்காரனுக்கு ஒரு பொண்ணை லவ் பண்ணும்போது தூங்கும்போது தாலி கட்டுறா அப்போ தான் சரியாக போகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கட்டிடுவார். அந்த காட்சியை அப்பயும் ரசித்தாங்க, இப்பயும் ரசிக்கிறாங்க. அதே மாதிரி பரீட்சைக்கு வந்து சென்னையிலேருந்து கும்பகோணம் போகிறத பற்றி ஒரு கட்டுரை எழுதுன்னு சொன்னால், குப் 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 குப்புன்னு சென்னையிலேருந்து கும்பகோணம் போகிற வரைக்கும் குப்பு குப்புன்னு எழுதி ஒரு பரீட்சை சீட்டு, இந்த மார்க் ஷீட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த காட்சியெல்லாம் இன்றைக்கும் போட்டால் சிரிக்க தான் செய்யும். அன்றைக்கி இருந்த ஒரு சென்னையும் அன்றைக்கி இருந்த வாழ்க்கை முறையும் அன்றைக்கி இருந்த மேல்தட்டு வாழ்க்கையும் நல்லா காட்டியிருப்பாங்க. அந்த காலத்து படத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரன், எஜமான், ஒரு வேலைக்காரன், ரெண்டு பேரும் இருப்பாங்க. டேய் சபாபதி பிரயாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு ஓடி வந்து நிற்பாங்க. இன்றைக்கி கால மாற்றத்தில் அந்த இதெல்லாம் போயிடுச்சு. எல்லாமே ஓரளவுக்கு படித்து எல்லாமே ஓரளவுக்கு இதாகிட்டாங்க இல்லையா? அன்றைக்கி இருந்த சமுதாய அமைப்பு அப்படி. பல விஷயங்கள் தமிழ் இசையை பற்றி கல்யாணி ராகத்தில் பாடுன்னு கூட, தமிழ் பாட்டு பாடுன்னு கூட ஒரு இடத்துல வரும். கொஞ்சம் நவீனமான இன்றைக்கும் பொருந்தக்கூடிய படம் அன்றைக்கி வந்தது ஆச்சரியங்க. சரி, இந்த 67 50 பைசா சொல்கிறது தான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது, அதுக்காக தான் போட்டேன். எதுக்கு இந்த 50 பைசா எக்ஸ்ட்ரா கொடுத்துப்பாங்க? இப்போ எட்டணான்றது அந்த காலத்தில் பழக்கம். 50 பைசா எட்டணான்றது இப்போ இருக்கிற ஆளுங்களுக்கு தெரியாது. ஒரு ரூபாய் கீழே இப்போ காசு இல்லை இல்லையா? அப்போ இருந்தது 4 அணா, 8 அணா, 10 பைசா, 5 பைசா, 2 பைசா, 1 பைசாலாம் இருந்தது அந்த காலம். செட்டியார் பேரம் பேசிட்டு போகிற ஹீரோ கிட்ட ஹீரோ 70 ரூபா கேட்டு இவர் 67 சொல்லி கடைசியில் 67.50 முடிச்சிருப்பாரோ? அப்படி ஒரு நெகோஷியேட் ஆகிருக்குமோ? இன்றைக்கி கோடிகளில் 100 கோடி 200 கோடி உச்சத்தில் இருக்கிறான்லாம் சொல்கிறாங்க. 200 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோங்களும் அன்றைக்கி இருந்த கதாநாயகன் நிலைமையும் பாருங்கள். காலம் மாற்றம் தான் எத்தனை விஷயத்தை ஏற்படுத்துது, அதில் இதுவும் ஒன்று. ஆனால் சபாபதி இன்றைக்கும் பார்க்கக்கூடிய, யாருமே ரசிக்கக்கூடிய அருமையான சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு படம், நல்ல ஒரு படம் தான். இன்றைக்கி வர நகைச்சுவை முழு நீள நகைச்சுவை படத்துக்கெல்லாம் இந்த படம் ஒரு முன்னோடினே சொல்லலாம். இன்றைக்கி வர படங்கள் சிரிக்க வைக்குதோ இல்லையோ, அண்ணன் வந்த அப்போ வந்த படம் நல்லாவே சிரிக்க வச்சது. நானும் 2-3 டைம் பார்த்துருக்குறேன். நீங்கள் டிவியில் போட்டால் பாருங்கள், இல்லை வேறு எதனா மீடியாவில் பார்த்தாலும் பாருங்கள். அதில் நடித்த அந்த ராமச்சந்திரன்ற ஹீரோ வந்து சமீபத்தில் தான் இறந்தார் அமெரிக்காவில். அது ஒரு நினைவூட்டுற செய்தி தான். அவர் நினைவாகவும் இந்த பதிவு எடுத்துக்கலாம். இந்த படத்துக்கு வந்து கல்கி கூட ஒரு விமர்சனம் எழுதியிருந்தார். அவர் கேட்டதாக ஒரு தகவல் அந்த காலத்து கல்கியில் போட்டாங்க. என்ன உண்மையிலே செட்டியார் தான் எடுத்தாரா அப்படின்னு கேட்டாராம். அப்போ ஆமாம் அவர் தான் எடுத்தாருன்னு சொன்னப்போ பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரசித்தேன்னு சொல்லி சொல்லி கல்கி உங்களுக்கு தெரியல, பொன்னியின் செல்வன் இருந்தார் கல்கி, கல்கி கா கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து கல்கின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அவருடைய விமர்சனம் இந்த படத்துக்கு இருக்குது. சரி, பல சிறப்புகள் பெற்ற இந்த படத்தை நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா தவறாமல் பாருங்கள். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.